பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
இப்போ வரைக்கும் நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போனன்ற கேள்விக்கு இன்னும் நீ கரெக்டான பதில் சொல்லவே இல்லை. இப்போ கேட்குற, சொல்லு, ஏன் இந்த வீட்டை விட்டு போன?
டாக்டர் தான் என் கர்ப்பப்பை வீக்கா இருக்கு, குழந்தை பொறக்காதுன்னு சொன்னாங்க. நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்கலானா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அதுக்கு நீங்க சம்மதிக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால்தான் மாமா அப்படி ஒரு முட்டாள்தனமான முடிவு எடுத்தேன்.
உனக்கு உடம்புக்கு பிரச்சனைன்னு யார் சொன்னா? சொன்ன டாக்டர் யாரு? அவர் பேர் என்ன?
வெண்பாதான்.
வெண்பா.
ஐயோ ஐயோ ச்சே, ஐயோ ச்சே, ஐயோ shoot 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 பண்றா. டேய் ஷூட் பண்றா. போடு போடு அவனை போடு, விடாத, போடு போடு.
அகில்
போடுறா. சூப்பர் சூப்பர். விடாத, அவன் வாயிலே போடு போடு போடு.
அகில் உங்களை தான்.
என்னையா?
உங்களை தான் கூப்பிட்டேன்.
சரி சொல்லு.
இப்போ கண்ணம்மா காணாம போனால, அப்போ பாரதி எப்படியெல்லாம் தவிச்சு போனாரு தெரியுமா? தூங்கல, சாப்பிடல, அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி அவ நினப்பாவே அலைஞ்சாரு. வேற யோசனையே இல்ல. தெரு தெருவா கண்ணம்மாக்காக அலைஞ்சு திரிஞ்சு அவளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் அவர் பட்ட பாட்டை பார்க்கணுமே.
இந்த கதை எனக்கு தெரியும். இப்ப என்ன மேட்ரு?
பொண்டாட்டி காணுன்னதும் அவர் துடிச்ச துடிப்புல ஒரு காதல் தெரிஞ்சுது.
டேய் ஒழுங்கா சொல்றா, இவன் வேற. ஆ சொல்லு சொல்லு.
அவரோட பதட்டத்துல அந்த தவிப்புல கண்ணம்மா மேல வச்சிருக்கிற அன்பு தெரிஞ்சுது.
இழுக்காத, விஷயத்துக்கு வா.
இல்ல, கண்ணம்மா காணாம போனதுக்கு பாரதி அவ்வளோ விழுந்து விழுந்து அப்படியே உயிரை போற மாதிரி தேடினாருல்ல. நாளா என்னைக்காவது காணாம போனா நீங்க என்ன தேடுவீங்களா?
ஐயோ.
ஐயோ,
எதுக்கு இப்ப எப்படி சிரிக்கிறீங்க? நான் ஒன்னும் ஜோக் சொல்லலையே.
அது ஒண்ணு இல்ல, நீ ஜோக் சொல்லியிருந்தா கூட ஐயோ எனக்கு இவ்வளவு சிரிப்பு வந்திருக்காது. நீ சொன்னதை நினைச்சு பார்த்தா அஞ்சலி சத்தியமா முடியல, வயிறு பயங்கரமா வலிக்குது.
அகில், நான் சீரியஸா கேக்குறேன்.
ஓகே ஓகே, நீ சொல்லு.
அப்படி இருக்கிற கண்ணம்மாவையே அவரு அந்த அளவுக்கு தேடுறாருன்னா,
ம் ம்
இப்படி இருக்கிற என்ன நீங்க எவ்வளவு தேடுவீங்க?
செகண்ட் ஜோக்கா? ஆமா, நீ என்னைக்கு காணாம போக போற? ஏய், மறக்காம என்னைக்குன்னு டேட் டைம் எல்லாம் சொல்லிடு. நான் வேணா மொபைல்ல ரிமைண்டர் வச்சுக்கிட்டா டக்குன்னு சொல்லு. அந்த சம்பவம் மட்டும் நடந்துச்சுன்னு வையேன், கன்ஃபார்மா செம்ம பார்ட்டி இருக்கேன் அன்னைக்கு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு செம்ம ஜாலி தான் அன்னைக்கு. காமெடி.
நான் காணாம போனா தேட மாட்டீங்கல்ல? பார்ட்டி வச்சு கொண்டாடுவீங்க.
அஞ்சலி, காணாம போறதுன்னா சொல்லாம கொள்ளாம திடுதுப்புன்னு கிளம்பி காணாம போயிடணும். அதுக்கு பேர் தான் மிஸ்ஸிங் கேஸ். நீ என்னடானா தட்கல்ல ரிட்டர்ன் டிக்கெட்லாம் போட்டு வச்சுட்டு காணாம போக போலையே என்ன? ஐயோ, காணாம போறதுக்குன்னு ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல. ஆமா, நீ உண்மையிலே காணாம போனேன்னு வச்சுக்கேன், ஒரே ஒரு ப்ராமிஸ் மட்டும் பண்ணி கொடுப்பியா? மறுபடியும் திரும்பி வர மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடு. ஒரு படத்துல ஆர்யா கிட்ட அவங்க அண்ணன் கேட்பாரு, அந்த மாதிரியே கேட்கறேன்னு வச்சுக்கேன். இங்க பாரு அஞ்சலி, நீ காணாம போனா ஐயோ அஞ்சலியை காணமே, அவ என்ன பண்ணுவா எங்க போயிருப்பான்னு தவிச்சு போய் தேடுவேன். இதே பழைய அகிலனா இருந்தா அந்த அப்பாவி அகிலன் எப்பவோ செத்து போயிட்டான். இவன் புது அகிலன். இவனை யார் மதிக்கிறாங்க, இவன் மேல யார் உண்மையா இருக்காங்கன்னு இவனுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு பிரச்சனைனா மட்டும்தான் இந்த அகிலன் வருத்தப்படுவான். சிம்பிளா சொல்றதாண்டா, அகிலன் இப்போ திருந்திட்டான்.
உனக்கு ஒண்ணு தெரியுமா அஞ்சலி? புரிஞ்சுக்காதவங்க கிட்ட நம்ம காட்டுற அன்பு இருக்குல்ல, அதுக்கு எந்த மதிப்புமே இல்ல. அந்த அன்போட ஒர்த் என்னன்னு அவங்களுக்கு எந்த காலத்துக்கும் புரியவே புரியாது. அது ஒரு நாள் தெரிய வரும்போது அவங்க மேல அன்பு காட்ட ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்ல அஞ்சலி, அவங்க கிட்ட யாராச்சும் பாசமா இருந்தா இவங்க நடிக்கிறாங்களோன்னு அவங்களுக்கு தோணும், அவங்கள சந்தேகப்படுவாங்க. அதனால எதுக்கு அன்பு கொடுத்து வம்பு வாங்கணும்? Give love, take love, simple.
ஓ, அப்ப நான் காணாம போனா நீங்க தேட மாட்டீங்க.
ஏய், நீ எல்லாம் இருந்தாலே நான் தேட மாட்டேன். ஏய், போய் வேலை இருந்த பாரு போ. ஏய், நீ என்னத்த வேலை பார்க்க போற? போ, ஓரமா உட்காந்து கேம் விளையாடு போ. அஞ்சலி, நீ காணாம போய் உன்னை யாராச்சும் தேடி கண்டுபிடிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்துச்சுன்னு வச்சுக்கேன், இன்னைக்கு நீ காணாம போயிடு, நாளைக்கு நீயே உன்னை தேடி கொண்டு வா. உனக்கு காணாம போன ஃபீலும் கிடைக்கும், உன்னை தேடின திருப்தியும் கிடைக்கும். உனக்கு தான் எந்த கிரெடிட்ஸும் மற்றவங்களுக்கு போனா பிடிக்காதே, இதை மட்டும் எதுக்கு விட்டு கொடுக்குற? Enjoy, all the best. Comedy.
ஐயோ,
என்ன சௌந்தர்யா, நடந்ததையே யோசிச்சுட்டு இருக்கியா? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல, தேவையில்லாம எதுக்கு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க? போ, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, டைம் ஆச்சு, நம்ம தூங்கலாம்.
என்னது தூங்குறதா? என்னங்க நீங்க, எப்படிங்க தூக்கம் வரும்? ஏங்க இந்த வீட்ல நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா இல்ல தெரியாதா? அத பத்தி உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லையாங்க?
இதுல கவலைப்படுறதுக்கு என்னமா இருக்கு? அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுல்ல.
அப்படியெல்லாம் சும்மா விட முடியாதுங்க. அவ வீட்டை விட்டு திடீர்னு ஓடி போய் திரும்ப வந்திருக்காளே, அத பத்தி என்ன ஏதுன்னு ஏதாவது யோசிச்சீங்களா?
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? கண்ணம்மா ஏதோ கோபப்பட்டா வீட்டை விட்டு போனா.
என்ன சௌந்தர்யா நீ? அதான் பாரதி போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டான்ல.
அவ கடை தெருவுக்கு காய்கறி வாங்க போய் வழி தெரியாம நின்னு இவன் போய் கூட்டிட்டு வந்தானா? ஐயோ, என்னங்க நீங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? அவ சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போவா, இவன் தேடி அலைஞ்சி தொங்கி அவளை போய் கூட்டிட்டு வருவான். நாம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்றீங்களா?
இப்ப என்ன பண்ணலாங்கிற?
சௌந்தர்யாவோட மருமக வீட்டை விட்டு ஓடி போயிட்டா, அவளோட மாமியார் தான் அவளை கொடுமைப்படுத்திருக்காங்கன்னு ஊரே என்ன கேலி பண்ணி பேசுதுங்க.
சௌந்தர்யா, ஊர் ஆயிரம் பேசும், அதை பத்தியெல்லாம் கவலை இல்லை. ஆனா அந்த கடவுளுக்கு தெரியும் நம்ம மருமகளை நாம எப்படி பாத்துக்கிறோம்னு. அது போதும். நீ தேவையில்லாம உன்னை டென்ஷன் ஆக்கிக்காத.
சும்மா ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருக்காதீங்க. அவ நினைச்சப்பெல்லாம் வீட்டை விட்டு போவா வருவா, ஆனா என்ன வாமா ராசாத்தின்னு அவளை ஆர்த்தி எடுத்து வரவேற்க சொல்றீங்களாங்க? இது பாருங்க, அவ வீட்டை விட்டு எங்க போனா எங்கெல்லாம் சுத்துனான்னு எனக்கு தெரியணும்.
சௌந்தர்யா ப்ளீஸ் சௌந்தர்யா, இது ஒரு சாதாரண விஷயம். இதை ஏன் நீ இவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறேன்னு எனக்கு புரியல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சண்டை, இதுல பொண்டாட்டி கோவிச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டா. பின்னாடியே புருஷன் போய் அவளை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்துட்டான், அவ்வளவுதானே. இதுல வேற என்ன இருக்குன்னு எனக்கு புரியல.
சரி, அப்படின்னா நான் கேக்குறதுக்கு பதில் சொல்லுங்க. அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னைக்காவது அவ கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிருக்காளா?
இல்ல,
அப்போ இப்ப போயிருக்கான்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இப்பதான் அவளுக்கு கோபம் வந்திருக்குன்னு அர்த்தம். பின் என்ன சௌந்தர்யா, எல்லா விஷயத்துக்கும் ஏதோ ஒரு காரணத்தை நீ தேடுற. எல்லா குடும்பத்திலையும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள காரணத்தோட தான் சண்டை வருதா? இல்ல. சூரியன் கிழக்க உதிக்கும், மதம் பிடிச்ச யானை போட்டு மிதிக்கின்ற மாதிரி இந்த உலகத்துல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றதுங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. புரியுதா? அவ்வளவு ஏன் நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்ததில்ல, நீ கோவிச்சுட்டு போனதில்ல, நான் வந்து உன்னை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வந்ததே இல்லைன்னு சொல்லு. இதெல்லாம் ஒரு இஷ்யூன்னு ஏன் இதை பெருசுப்படுத்துற?
நீங்க யோசிக்கிற லட்சணம் அவ்வளவுதான். அந்த கண்ணம்மா ஒண்ணும் கோவத்துல உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போகலைங்க, தெளிவா பிளான் பண்ணிட்டு தான் போயிருக்கா.
போது சௌந்தர்யா, சந்தேகப்படுறவன் கண்ணுக்கு மஞ்சளா இருக்கிறதெல்லாம் மஞ்ச காமாலையா தான் தெரியும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நடக்கிற பிரச்சனையில நீ தேவையில்லாம மூக்க நுழைக்காத. நீ உன் வேலையை மட்டும் பாரு, புரியுதா?
என்னங்க பேசுறீங்க நீங்க? அந்த ஓடி போன கண்ணம்மாவ பாரதி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காங்க. அவளுக்கு ஒண்ணுனா அவன் என்னையே எதிர்த்து பேசுறாங்க. அந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிற பாரதியையே அவ வேண்டான்னு சொல்லிட்டு போனான்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்?
நீயும் ஆரம்பத்துல இருந்து என்ன அர்த்தம் என்ன அர்த்தம்னு என்கிட்ட ரிப்பீட்டடா கேட்டுட்டே இருக்க. எனக்கு இதுல எந்த அர்த்தமும் தெரியல.
நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும், அவங்க பிரச்சனைய அவங்க தீர்த்துப்பாங்க. இப்ப பாரதி வந்து என் பிரச்சனைய பஞ்சாயத்து பண்ணி வைங்கன்னு உங்ககிட்ட கேட்டானா? இல்ல, அவனே இந்த விஷயம் நம்ம காதுக்கு வர வேண்டான்னு இருக்கான். நீ எதுக்கு வழிய போற?
இத பாருங்க, உங்களுக்கு இந்த பிரச்சனையோட சீரியஸ்னஸ் புரியலனா விட்டுருங்க, நானே பாத்துக்கிறேன். என்ன பழி வாங்கணுங்கிறத தாண்டி கண்ணம்மா இந்த வீட்டை விட்டு போனதுக்கு காரணம் நிச்சயமா ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குங்க. அத நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
வெரி குட், கண்டுபிடி கண்டுபிடி. என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வருஷம் இந்தியா சார்பாக நோபல் பரிசுக்கு உன்னுடைய இந்த கண்டுபிடிப்பை நான் கண்டிப்பா அனுப்பி வைக்கிறேன். சரியா? இப்ப படுத்து தூங்கு, நான் கிளம்புறேன்.
அட்மிட் ஆன பேஷண்ட்டோட மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் நார்மலாவே இருக்கு.
Okay ma'am.
Just இம்ப்ரூவ்மெண்ட்டை பாருங்க, அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் ஒரு 2 to 3 டேஸ்ல.
Okay ma'am. Good morning sir.
Nurse கொஞ்சம் வெளில இருங்க,
ம், போங்க.
வெளில இருங்கன்னு சொல்றேன்ல.
என்னாச்சு பாரதி, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க?
ஏன் இப்படி பண்ண?
நான் என்ன பண்ண?
கண்ணம்மாக்கு என்ன மாத்திரை கொடுத்த? சொல்லு வெண்பா, கண்ணம்மாக்கு என்ன மாத்திரை கொடுத்த?
கண்ணம்மாக்கு நான் குழந்தை பிறக்கிறதுக்கு.
கண்ணம்மாக்கு ஏன் குழந்தை பிறக்காதுன்னு சொன்ன? உன்னை கேட்டுட்டே இருக்கேன், சைலண்டா இருந்தா என்ன அர்த்தம்? நீ சொன்ன ஒரு பொய்னால கண்ணம்மா தற்கொலை பண்ணி சாகுற அளவுக்கு போயிட்டா. ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம், நான் ஒரு 2 நிமிஷம் லேட்டா போயிருந்தேன்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சிருக்கும். என் லைஃபே போயிருக்கும்டி. கண்ணம்மா ஒரு அப்பாவி, அவகிட்ட போய் அவகிட்ட ஏன்டி இப்படி ஒரு பொய் சொன்ன? சொல்லு, எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும் என்ன மாத்திரை அது? வெண்பா, ஏன் கண்ணம்மா குழந்தை பிறக்காதுன்னு சொன்ன? சொல்லு வெண்பா, ஏன் போய் சொன்ன?
ஆமா, நான் போய் சொன்னேன். நான் தான் போய் சொன்ன, போதுமா? என்ன நீ என் ஃப்ரெண்டுடா, ஃப்ரெண்டு.
உன் நல்லதுக்காக தானே நான் பொய் சொன்னேன்.
என்ன உளர்ற? நீ சொன்ன பொய்னால கண்ணம்மா அங்க சாக தெரிஞ்சிட்டா. கண்ணம்மா செத்துட்டா அது எப்படி எனக்கு நல்லதாகும்?
கண்ணம்மா உன் பொண்டாட்டி, அவளுக்கு ஒண்ணுனா நீ துடிச்சு போவ, நீ கண் கலங்குவ. அது மாதிரி தானே நானும். நீ என் ஃப்ரெண்டு, உனக்கு ஒண்ணுனா நான் துடிச்சு போக மாட்டேனா? கண்ணம்மாக்கு உன் மேல இருக்கிற பாசம் மாதிரி எனக்கு இருக்காதா உன் மேல? கண்ணம்மா உனக்கு 6 மாசமா தானே தெரியும், ஆனா எனக்கு 20 வருஷமா உன்னை தெரியும். என் ஃப்ரெண்டுக்கு குழந்தை பிறக்காது, அவனுக்கு தகுதி இல்லைன்னு என்னால எப்படி நான் சொல்ல முடியும்? என்னால முடியாது பாரதி. இந்த விஷயம் வெளியில தெரிஞ்சா உங்க அம்மா அப்பாவோட நிலைமை என்னன்னு நினைச்சு பாத்தியா? தன்னோட புள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு எவ்வளவு வேதனைப்படுவாங்க. அந்த வேதனை ஒரு நாளோட நிக்காது, அவங்க சாகுற வரைக்கும் உறுத்திக்கிட்டே இருக்கும். ஏன் நண்பனோட குடும்ப கௌரவத்தை இழந்து வேதனைப்படுறத நான் விரும்பல பாரதி. அதுதான் கண்ணம்மா கிட்ட அப்படி ஒரு பொய்ய சொன்ன. போதுமா?
எனக்கு பிரச்சனைன்னு சொல்லாம மறைச்ச சரி, ஆனா கண்ணம்மாக்கு பிரச்சனை இருக்குன்னு எதுக்கு மாத்தி சொன்ன?
கண்ணம்மாவோட வாழ்க்கையில அவ பெருசா நினைக்கிறதே உன்ன மாதிரி அழகா ஒரு குழந்தைய பெத்துக்கணும்னு தான்டா. எனக்கு எப்ப குழந்தை பிறக்கும் எப்ப குழந்தை பிறக்கும்னு என்ன பார்க்கும் போதெல்லாம் என்ன கேட்டுக்கிட்டே இருப்பா. அவகிட்ட எப்படா சொல்ல முடியும் என் ஃப்ரெண்டுக்கு தான் குறை இருக்கு, அதனாலதான் குழந்தை பிறக்காதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? கண்ணம்மா கிட்ட குறை இருக்குன்னு சொன்னாதான் அவ இத பத்தி பேச்சே எடுக்க மாட்டா. உன்னோட குறையும் வெளியில தெரியாம மறைச்சிடலாம். ஆனா எவ்வளவு நாளைக்கு இப்படி என்னால சமாளிக்க முடியும்னு தெரியல. நான் சொல்றத கண்ணம்மா அப்படியே நம்பணுன்றதுக்காக அவளுக்கு ஒரு விட்டமின் டேப்லெட் எழுதி கொடுத்தேன். அது அந்த டேப்லெட் சாப்பிட்டா குழந்தை பிறக்க சான்ஸ் இருக்குன்னு நம்ப வச்சேன்.
என்னோட பிரச்சனைக்காக எதுக்கு கண்ணம்மா இல்லாத பழிய சுமக்கணும்?
இங்க பாரு பாரதி, பொதுவா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள குழந்தை பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா அடுத்த செகண்டே எல்லாரும் மனைவிங்களை தான் குறை சொல்லுவாங்க, புருஷங்களை கிடையாது. இது காலங்காலமா அப்படியே பழகிட்டதால பொண்ணுங்க அதுக்கு பழக்கப்பட்டவங்க தான். கண்ணம்மாவும் அது தாங்கி கடந்து போவான்னு தான் நினைச்சேன்.
இதுல எதிர்பார்க்காத விஷயம் என்னன்னா, கண்ணம்மா சூசைட் அட்டன் பண்ண ட்ரை பண்ணதுதான். அதுக்கு நானே காரணமாயிட்டேன்னு நினைக்கிறப்போ எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு பாரதி. எனக்கு தெரியும் பாரதி, நீ கண்ணம்மாவை எவ்வளவு நேசிக்கிற, எவ்வளவு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். அதை விட 100 மடங்கு கண்ணம்மா உன்னை நேசிக்கிறா. இப்ப கண்ணம்மா படுற வேதனையை விட உனக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சா இன்னும் அதிகமா அவ தாண்டா வேதனைப்படுவா. என்னோட ஆசை ஒன்னே ஒண்ணுதான் பாரதி, பாரதியும் கண்ணம்மாவும் என்னைக்கும் குறையாத பாசத்தோட சந்தோஷமா இருக்கணும். என் ஃப்ரெண்டுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் சரியாதான் பண்ணேன்னு நினைக்கிறேன்.
எனக்காக நீ இவ்வளோ யோசிச்சு பண்ணியிருக்கேன்னு தெரியாம நான் கோமா ஏதோ பேசிட்டேன். I'm sorry Venba.
ஹே, நீ எதுக்குடா என்கிட்ட சாரி கேக்குற? இங்க பாரு, இதுதான் நீ என்கிட்ட சொல்ற கடைசி சாரியா இருக்கணும், ஓகே? நீ ஒரு டாக்டர், உனக்கே நல்லா தெரியும் மெடிக்கல் இண்டஸ்ட்ரி எவ்வளவு க்ரோத் ஆயிருக்குன்னு. தீர்க்க முடியாத எவ்வளவோ நோய்க்கு தீர்வு கிடைச்சிருக்கு பாரதி. உன்னோட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும்னு நம்பு பாரதி.
Okay Venba.
பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா தானே தீர்வு கிடைக்கிறதுக்கு. உனக்கு பிரச்சனையே நான் உருவாக்குனது. என்னோட ஆட்டம் இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு போல இருக்கே. இன்னைக்கு தற்கொலை முயற்சி மட்டும் பண்ண கண்ணம்மா நாளைக்கு தற்கொலையே பண்ணிக்குவா. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உன் மனசுல இடம் பிடிச்சு ஒரு நாள் உன்னையே அடைவேன் பாரதி.